யோ ஐயரே, யோ நீ ஐயர் தானே?
ஆமா.
கூப்பிட்டா பின்ன பேச வர்ற? பாத்தியா அதிசயத்தை?
என்ன
அந்த முரட்டு காளைய பார்த்து இந்த ஊரே நடுங்குது. ஆனா அந்த காளை அம்மாவை பார்த்த உடனே பயந்து நடுங்கி திரும்பி போகுதியா?
யோ, இந்த ஆண்டாள் யாருயா? துரும்ப தூணாக்கி தூண துப்பாக்கி ஆக்குறவையா?
துப்புங்க.
அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, என்ன வெயில், என்ன வெயில், என்ன வெயில்!
இதோ வந்து சீக்கிரம் பையா, கொடை பல்ல கொடை.
அப்பா
ஏய் அம்மா களைச்சு வந்திருக்காங்க, நீ விசிறு.
அப்பாடி.
அம்மா அம்மா அம்மா,
யோ இங்க வாயா, நீ பாட்டுக்கு நேரா வந்துடுறதா?
கும்பிடுறம்மா.
மகாராசனாரு, என்ன விஷயம்?
வெள்ளாமைய நம்பி என் மக கல்யாணத்தை வச்சுட்டேன். அடிச்ச மழையில அம்புட்டும் போயிடுச்சு. கடவுள் மாதிரி நீங்க கண்ணை திறக்கணும்.
அதெல்லாம் திறப்பாங்க.
பத்திரத்தை கொண்டாந்து இருக்கிறேன்.
பத்திரமா வச்சுக்க. இவன் யா வாங்கின கடனா ஒழுங்கா திருப்பி கொடுக்கறான்? நான் வசதியை நம்பி கொடுக்கறது இல்ல, விதியை நம்பித்தான் கொடுக்கறது. உன் பேரு?
கிருஷ்ணன்.
ராசி?
தனுசு.
லக்னம்?
துலாம்.
நட்சத்திரம்?
உத்திராடம்.
ஐயரே கொடுக்கலாமா?
புதன், சனி, வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள்.
என்னங்க அது?
அதான் ஆடிட்டு வர ஐயர் தலைய.
மனசு நிறைய ஆசை இருக்கு, ஐயர் கொடுக்க வேண்டாம்னு சொல்றாரு. ஐயர் சொல்றத நான் தட்டுறதே இல்ல.
அம்மா
யாராங்க பாட்டுக்கு புண்ணாக வைங்கடா.
அம்மா
நீயா? இதோ அம்மா.
அம்மா, நீங்க கேட்டா என் பொண்ணு கல்யாணம் நடக்கும் இல்லைன்னு சொல்லிவிடாதீங்க. உங்க காலில் வேணாலும் விழுகிறேன்.
எந்திரி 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 எந்திரி. மக கல்யாணம்னு சொல்ற, மனசு வேற கேட்கல. சரி, உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
2000 ரூபாய் வேணுங்க.
வட்டி கொஞ்சம் அதிகமாகமே, பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இது பாரு, 6 மாசத்துக்குள்ள வட்டி முதல்ல திருப்பி கொடுத்துடணும். இல்ல பத்திரத்துல உள்ள சொத்து முழுக்க என் பேருக்கு மாத்திக்குவேன். சம்மதமா?
6 மாதம் வேண்டாங்க, 1 மாதம் போதும்.
அவளை ஏயா உன் வாயாலே கடுற.
கணக்கு
அம்மா இருக்கிற நிலைமையை பார்த்தா எத்தனை கையெழுத்து வேணாலும் போடுவான் போல் இருக்கு.
வேண்டிய இடத்துல எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு வெள்ளை பேப்பருக்கு காசு வாங்கிட்டு பணத்தை கொடுத்தணும்.
ஏங்க வெள்ளை பேப்பருக்கும் காசுங்களா?
புரியுது இல்ல, எல்லாம் நேரம் தான். வா
அம்மா, அவன் அல்பாயுசுமா, கொடுத்தா திரும்பி வராத.
பத்திரம் இருக்கியா? அவ எழுதி கொடுத்த வெள்ளை பேப்பர் வேற இருக்கு. யோ, அல்பாசினு வேற சொல்ற, அதிர்ஷ்டம் நமக்கு தாயா?
சும்மா சொல்லப்படாது, அம்மாவுக்கு முடியெல்லாம் மூளை.
அட அறிவு கட்டவனே, இந்த ஆண்டாள் யாரு?
நானா?
கொல்லடோ கொல்லடோ. இளவு குதிரை மேல உட்காந்து வாட வேண்டிய பாட்டு பசுமாட்டு மேல உட்காந்து வாடினா நான் அகலவே மாட்டேங்குது. ஓ, இது ஆழமாடோ. மகருங்க ஞான சூன்யங்களா. என்ன இது வண்டிய என்ன மாதிரியே இருக்குது? நிறுத்துடா வண்டிய. யாயாபம் வண்டிய நிறுத்துற?
என்னடா வச்சிருக்கிற?
நான் உடுமி வச்சிருக்கேன்.
வெறும் பயிரா இவன்?
இந்த ஆரியாவ என்ன பார்த்து வெறும் பையாங்கிறான். நானா வெறும் பயலா? இந்த கழுத்துல 10 பவுனு சங்கிலி போட்டிருக்கேன்.
ஐயா, அத்தனை பித்தாள
பித்தளையா? உனக்கு தங்கம் தெரியுமா பித்தளை தெரியுமா? வேணா உரைச்சு பாரு. ஆமா, தங்கன்னா தங்கம் தான், நான் ஒண்ணும் பொய் சொல்ல மாட்டேன். இதுவும் தங்கம் தான். இது வைர தெரியுமா?
குடு பாப்போம்.
அது மட்டும் இல்ல, நெல்லு வித்த காசு நான் 4000 ரூபாய் வச்சிருக்கேன். பணமே வாக்காத பழவேது பாரு, 100 ரூபா நோட்டு 40 இருக்கு பாரு. அது மட்டும் இல்ல, இப்பவும் நான் வெறும்பயம் இல்ல, கோழி வித்த காசு என்கிட்ட 47 ரூபா இருக்கு.
47 ரூபாயா? நீயே வச்சுக்க.
என்னையா எடுத்துக்கிட்டு பாருங்க? எங்க அம்மா என்ன ஒண்ணு பாருங்க.
யோ கணக்கு, சீக்கிரமா வாயா.
இதோ வந்து
நாம பொண்ணு பார்க்க போறதுக்குள்ள அவ கிழமையா போயிடுவா போல இருக்கு.
என்ன ஒண்ணு பார்க்க போறீங்களா?
ஆமாடா என் கண்ணு.
என்னையும் கூட்டிட்டு போங்க.
நீ
அது எப்படி நான் தானே கல்யாணம் கட்டிக்க போறேன், நான் தானே ஆத்து சொல்லுவேன்.
உனக்கு கல்யாணம் நடக்க வேண்டாமா?
மகனே, நான் பொண்ணு பாக்குறது உனக்கு பொண்டாட்டி இருக்கிறதுக்காக இல்லடா.
எனக்கு பொண்டாட்டி வேணாம்,
சுமாரியா. இந்த வீட்டுக்கு விளக்கேத்தி வச்ச ஒரு மருமக வேணும். அவ எப்படி இருக்கணும் தெரியுமா?
தீப்பெட்டி கையுமா இருக்கணும்.
ஏன் கணக்கு என்கிட்ட இந்த அக்கெல்லாம் வேணாம் தெரியுமா? நீ சொல்லுமா உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு.
மகனே, வெள்ளி முளைக்கிறதுக்கு முன்னால எழுந்து குளிக்கணும், வீடு வாசல் பெருக்கணும், குத்து விளக்கு ஏத்தணும், கோலம் போடணும், மாட்டு கொட்டைகள் எல்லாம் சுத்தம் பண்ணணும், பாலை காய்ச்சி இறக்கணும், வெந்நீரை காய்ச்சி இறக்கி ஆஞ்சு ஓஞ்சு வந்தா அத்தே அத்தே அத்தேன்னு என் காலை போட்டு விடணும்.
சரி சரி, நீ சொல்ற மாதிரி எல்லாம் நடந்துக்கணும்னா நான் அப்புறம் ஒரு ஏலக்காரியத்தான்.
வரலன்னா வற்புறுத்தாதடா, விட்டுறா. ஐயோ கடவுளே, வாயை கொடுத்தவன் வார்த்தையை கொடுக்காம விட்டியே, இவனுக்கெல்லாம் பொண்ணா கிடைக்க போகுது.
கிடைக்காது. சந்தை கடைக்கு போனா ஆடு மாடு மாதிரி எத்தனை பொண்ணுங்க இருக்கு. அதேதான் பச்சை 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 பச்சைன்னு பச்சை வச்சிருக்கானே. காசை நீட்டினா கழுத்தை தானா நீட்டுது.
அப்புறம் ஆசுக்கு ஆசைப்பட்டு வர்றவ என்ன ஒரு மதிப்பாளா?
மிதிப்பா.
மிதிப்பா. விளக்கு மாத்தி எடுத்த நாலு சாத்து சாத்துனா தானா மதிக்கிறான்.
ஏங்க, இப்ப நம்ம பொண்ணு பார்க்க போறோமா இல்ல விளக்க மாத்த பார்க்க போறோமா?
என்ன பேசாத.
ஐயா, அப்ப இந்த வீட்டுக்கு விளக்க மாத்துக்கு ஒரு பொண்ணு வருது. விளக்கேத்த
என்னது வீடு பூட்டி இருக்கு?
ஆமா. ஓ, வீடு பூட்டி இருக்கு.
இந்த வீடு பூட்டி இருக்கு.
ஓ, இந்த வீடு அப்படித்தான்.
இந்த வீடு பூட்டி இருக்கு.
போயிட்டே இரு, நின்னு பிரயோஜனம் இல்ல. அப்படி பார்த்தா பூட்டு, இப்படி பார்த்தா போட்டேன்.
என்னையதே எல்லா வீடும் பூட்டி கிடக்கு.
ஏமா, நீங்க பொண்ணு பார்க்க வர்ற விஷயத்த யார்கிட்டயாவது சொன்னீங்களா?
ஆமா, இந்த ஊர் மனையக்காரர்ட்ட சொல்லி அனுப்பிச்சேன்.
போதுமே, மணியக்காரர்கிட்ட சொன்னா முனிசிபல் பார்க்கல மைக்கு வச்சு சொல்ல மாதிரி தானே. இந்நேரம் ஊர் பூரா தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் வீடெல்லாம் பூட்டி இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் கோழி கொஞ்சம் அமுக்குற மாதிரி ஒரே அமுக்க அமுக்க வேணாம்.
ஆஹா, ஓஹோ, அப்படியா?
வயசான ஆட்கள் மெதுவா போயா. ஐயா உண்டா முண்டி அடிச்சுக்கிட்டு
கணக்கு, என் பையன் படிச்சிருக்கான், லட்சணமா இருக்கான், ஏகப்பட்ட சொத்து இருக்கு, இருந்து ஒருத்த கூட பொண்ணு கொடுக்க பயப்படானே ஐயா.
ஒரு அருவருப்பு தான்.
அருவருப்பா?
இல்ல, ஐயா வீட்டை விட்டு ஓடிட்டாருல உங்க வீட்டுக்காரருங்க.
ஐயாவா? எவன் அவன்? அரஞ்சனா.
வேணாங்க, அப்புறம் செவுத்துல பல்லி மாதிரி ஒட்டிக்குவேன்.
ஐயோ, என் வீட்டுல எச்ச பாத்திரத்தை தேய்ச்சிக்கிட்டு மிச்ச மரிய தின்னுகிட்டு இருந்த அந்த வேலைக்காரி கூட ஓடி போன அந்த மனுஷனை என் புருஷன் ஐயா சொல்ல சொல்றேன்.
சொல்லிக்காம இருக்க முடியலையே. சாட்சிக்கு கட்டுக்குடுமையோட ஒரு குழந்தைய வேற கொடுத்துட்டு போயிருக்காரே. அம்மா, உங்க வீட்டுக்காரரு வேலைக்காரியோட ஓடி போனதை பத்தி ஊர்ல என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க?
என்ன பேசுறாங்க?
அவர் ஓடல, நீங்க முட்டி முட்டியா தட்டி அவரை கொன்னுட்டீங்கன்றாங்க.
என்னது, நான் கொன்னுட்டேனா?
இல்ல இல்ல, ஊர்ல அப்படி பேசிக்கிறாங்க. ஏமா, நீங்க அவரோட பழனிமலைக்கு சுவாமி தரிசனத்துக்கு போனீங்கல்ல, வெத்தலை தட்டோட இறங்கி வந்தீங்கல்ல, அப்ப அடிவாரத்துல ஒரு பொண்ணு எடுப்பா துடிப்பா நின்னுச்சுல்ல?
ஆமா ஆமா. யோ, என்னை விட எட்டு பா துட்டிப்பா எவையா இருக்கா? எவ இருக்கா?
வாய் தவறி சொல்லிட்டேங்க. கருப்பா தடிப்பா பரிதாபமா நின்னுட்டு இருந்துச்சுல்ல, அது என்ன சொல்லிச்சுங்க?
நின்னுட்டு இருந்தாளே, என்ன சொன்ன? நடிச்சாளே, நடிச்சா. அம்மா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நீங்க காலால சொன்னத நான் தலையால செய்யறேன்னு சொன்ன. இந்த மனுஷன ஆண்டாளு நீ ரொம்ப கஷ்டப்படுறிய, கூட மாற வேலைக்கு வச்சுக்கன்னு சொன்னார். கூட்டிட்டு வந்தேன். நம்பனு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன நட்டாத்துல விட்டுட்டாங்களே. நடக்க கூடாது நடந்து போச்சு. யோ, ரெண்டு பேரும் சேர்ந்து என் குடிய கெடுத்துட்டு ஓடி போயிட்டாங்களே ஐயா.
மன்மதலீலையை வென்றார் உண்டோ என் மேல் உனக்கேனோ பராமுகம், நின்மதிவதனமும் நீழ்வெளியும் கண்டு. ரம்பா
சாமி,
அடச்சி, நீயா ரம்பா? இந்தா போ. <laughs> இவ்வளவு அழகான செக்ஸ் போஸ்டர்ல எக்ஸ ஒட்டி வச்சிருக்கானுங்களே, ரசிக்க தெரியாத ஆளுங்க. நான் விடுவனா? <laughs> நீயா?
நான் தாயா.
<laughs> வாங்க, நீங்களா? நீங்களும் ஒரு பக்கம் கிழிச்சு பாருங்க.
யோ வரையா?
நடந்தாங்க வந்திருக்க.
யோ பேச வைக்கிறாயா?
எதுக்குங்க
இப்ப கிழிச்சியே அதுக்காக.
அங்க வந்து கிழிக்கிறதுக்கா?
யார் கிழிக்க போறாங்களோ நான் பாத்துறேன்.
பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. நீங்க தும்மிக்கிட்டே இருங்க, நான் வரேன்.
You please take down this letter. அது மிஸ்டர் சம்பந்தம்.
ஏ அயோக்கிய பயல, என் மகன் நீ என் பேரை சொல்லியா கூப்பிடு.
அதெல்லாம் வீட்டுல, ஆபீஸ்ல நான் manager, you are after a clerk. என்ன தேடுறீங்க?
தேடல, ஒளியறதுக்கு இடம் பாக்குறேன். அட நளினி, சௌக்கியமா? என்ன செட்டு நல்ல வாடையா இருக்க?
I say Sambandam, be decent.
அந்த சென்டா அது?
எந்திரிங்க. வந்ததுல ஏன் அப்படி ஓடுறீங்க? என்ன விஷயம்?
போலீஸ் என்ன துரத்துதுடா.
போலீஸ் கிட்டயுமா கடன் வாங்கிருக்கீங்க?
ஐயோ, அவங்கிட்ட கடன் வாங்கலடா மகனே.
மகன் என்ன, நான் ஆக்ஷன் எடுப்பேன்.
I am very sorry manager.
I say get up.
இப்பதானே நின்ன.
I say get up. பீடா விக்கிற மாதிரி ஜிப்பா நீ போம.
ஏன் அத போக சொல்ற?
இனிமே சென்ட் போட்டு ஆபீஸ்க்கு வராத நீ.
ஆமா
ஆமா, போலீஸ் ஏன் தேடுது உங்களை?
ஒண்ணு இல்லடா, சுவத்துல ஒரு அழகான போஸ்டர் ஒண்ணு ஒட்டி இருந்தது. அத கொஞ்சம் கிழிச்சு உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தேன்.
இதுக்குதான் ஊர்ல எத்தனை மாடு வளர்த்து விட்டுருக்காங்க. நீங்க ஏன் கேக்குறீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா?
ஏன் சார், ஜிப்பா போட்டுக்கிட்டு வயசான ஒரு மைனர் இந்த பக்கம் வந்ததை பாத்தீங்களா?
வயசான மைனர்கள் எல்லாம் நாங்க ஆபீஸுக்குள்ள அனுமதிக்கிறது இல்லைங்க. நீங்க வெளியில போய் பாருங்க. இதெல்லாம் எதுக்கு தொல்லை கொடுக்குறீங்க?
ஏங்க, நீங்க ரொம்ப நாளாவே கான்ஸ்டபிளா தான் இருக்கீங்களா?
ஏன் சார்,
ஏண்டா அவருக்கு அந்த உத்தியோகம் புடிச்சு போச்சு, நீ ஏன் கிண்டுற? இருந்துட்டு போட்டுமே.
எங்க இந்த பக்கம் திரும்புங்க.
அசிங்கமா இருக்கு.
என்ன சார் இது? அவர் தான் போஸ்டர் கிழிச்சாரா, நீங்க ஜிப்பாவை கிழிக்கிறீங்க. விடுங்க. என்ன ஆச்சு? ஏன் அவரை துரத்துறீங்க?
சார், அரசாங்கத்தால தடை செய்யப்பட்டிருந்த போஸ்டர் மேல ஒட்டியிருந்த வெள்ளை பேப்பரை கிழிச்சிட்டு உள்ள என்ன இருக்கு?
அதுல என்னங்க தப்பு? போஸ்டர் ஒட்டி இருந்தது, அதுல கிழிச்சு பார்த்தா உள்ள பாம்பு தாங்க இருந்தது. அசிங்கமே இல்ல.
அதெல்லாம் கோர்ட்ல வந்து சொல்லு. எனக்கு
இந்த அசிங்கத்தை எல்லாம் கோர்ட்ல வந்து சொல்லணுமா? எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்ன விட்டுட்டு போங்க.
ஏயா
Manager sir, manager sir, manager sir, கொஞ்சம் பார்த்து
சார், பாவம் வயசானவர் அவரு. அவரு வீட்டுல பாம்பு வளர்க்கிறாரு. அந்த இன்ட்ரெஸ்ட்ல எங்க பாம்பு போட்டோ பார்த்தா நின்னுடுவாரு. நீங்க விட்டுருங்க பாவம்.
இந்த பாருங்கய்யா, சார் சொல்றாருங்கிறதுக்காக உங்களை மன்னிச்சு விடுறேன். இனிமே அந்த போஸ்டர் ஒட்டி இருக்கிற செவுத்து பக்கம் உங்களை பார்த்த ஆமா
இத பாருங்க, ஒண்ணு செய்யுங்க. ஒரு போஸ்டர் எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த பக்கமே நான் வரமாட்டேன்.
விளையாட்டு மனுஷனா இருக்காரு சார், கொஞ்சம் புத்திமதி சொல்லி வைங்க. நான் வர்றேன்.
இவனா எனக்கு புத்தி மாதிரி இவன் சொல்லுவானா?
அப்பனுக்கு புள்ள புத்திமதி சொல்ற நிலைமையில இருக்க நீ இப்ப. Mister Sambandam, go to your seat.
வீட்டுக்கு வாடா பேசு.
ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்கம்மா. மொத்தம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
தேங்காயை விட்டு வச்சாங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்படு.
நான் ஆசீர்வாதம் பண்ண வரல, கொடுத்த கடனை வசூல் பண்ண வந்திருக்கேன். எங்கய்யா அந்த குப்பை?
கும்பிடுறோம்மா.
கும்பிட கோயில போடு. முதல்ல கடனை கொடு.
கொண்டாட்டி வடகாப்புக்கு வாங்கின பணம் இப்ப அசல வட்டியுமா சேர்த்து 5000 நிக்குது.
தயா, முதல்ல கடனை கொடு, அப்புறமா கல்யாணத்தை நடத்து. நீ
அம்மா, உங்க கால்ல வேணாலும் விடுறோம்மா, கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க தாயே, மானம் போயிடும்மா.
கண்ணை கசக்கிறதும் கைய பேசுறதெல்லாம் இந்த ஆண்டாள்கிட்ட ஒண்ணு நடக்காது. என் கடனை கொடுத்துட்டு அப்புறமா கல்யாணத்தை நடத்து. நீ
வாழை மரத்துக்கே பாக்கி வச்சுட்டு வந்திருக்கான். வையுந்த நேரத்துல பணத்தை என்ன, அவன் எங்க போவான்?
அது சரி, சொந்த கால நிக்கிறதுக்கே யோகியதை இல்ல. இந்த லட்சணத்துல இந்த வீட்டுல பந்தக்கால் இல்லைன்னு எவன் ஆளுதான்?
சரிதையா, பொண்ணை கட்டிக்கிறவே பொறுப்பு ஏத்துக்கிறானா? அதை முதல்ல கேளு.
மொத்தமா பணத்தை இப்பவே எண்ணி வைக்கணும்னு யாரும் வற்புறுத்தல. ஒரு வெள்ளை காகிதத்துல கடைசியில கீழே ஒரு கையெழுத்து.
கையெழுத்து போடணும். எப்படி எவ்வளவு உரிமை மேடம்? நான் தாண்டி மாப்பிளைக்கு அம்மா வாடியாக்கா. நாங்க எதுக்கா கையெழுத்து போடணுங்கிறேன்?
வற்புறுத்தலையே வேணும்னா விரல வை.
பேசாம பொண்ணு மூக்கு முடியுமா அழகா அடக்கமா இருக்கான்னு பொண்ணை கட்ட வந்தா அவன் தலையில கடனை கட்ட பாக்குறீங்களா? இருக்கவே இருக்கா எல்லப்ப பொண்ணு. டேய் ஏந்துடா. இந்த ஆண்டாள் யாரு? குடும்ப தூணாக்கி தூண துப்பா கேக்குறவ அஜெண்டா கொண்டே போட்டுக்கிட்டு ஆடி காமிச்சாளே. இப்ப அப்புறம் என் கையில எங்கடி ஆடு பாக்கலாம்.
ஏம்மா இதெல்லாம் நம்ம பண்ற வேலைங்களா? ஏங்க குடுமையை கையில வச்சுக்கிட்டு கோட்டையே புடிச்ச மாதிரி சந்தோஷப்படுறீங்களே.
சும்மாயா, ஒரு பொண்ணுக்கு கூந்தல் தாயா கோட்டை மாதிரி. இப்ப அந்த ராகிக்காரி எப்படி இருப்பா?
சுண்ணாம்பு இல்லாம வெத்தலை போட்ட மாதிரி, பெருசா அவமானம் சொல்றானுங்க.
கட்டம் போடாம ஜாதகம் கடிச்ச மாதிரி.
எனக்கு சொல்ல தெரியாதா? கையெழுத்தே வாங்காம கடன் கொடுத்த மாதிரி என்ன உங்குண்டை அறந்துரும்.
சும்மாயா, இப்ப அவ எப்படி வீட்டுக்கு போவான்னு நான் நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா நினைச்சு பாக்குறீங்க? நேர்லயே பாருங்க.
என்னடா தம்பி ஏதோ வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி வர?
வெட்டி விட்டாங்க.
எது வெட்டிட்டாங்களா?
எதடா
மசத்தை வெட்டி விட்டாங்க. இதை வாரு.
வாயை திறந்தா மாத்திரம் வந்துருவா போகுது.
ஏண்டா தம்பி, வாடி அடி வாடியா, நம்ம வம்சத்துக்கு அடையாளமா இருந்ததை விட்டுட்டியடா. எவச்ச பிள்ளை மாதிரி எவ்வளவு அழகா வளர்த்தண்டா. ஏடா தம்பி, எப்படா விட்டு விட்ட?
நானே வெட்ட விட்டேன். கார்ல படுத்து தூங்கிட்டு இருந்தானா பின்னாடி ஆள வந்து
வெட்டி விட்டாங்க.
இவர் சொல்ற மாதிரி தான்.
சரிடா, கார்ல படுத்துக்கணும். யார் கார்ல படுத்துக்கணும்?
அது நான் ஆளு பார்த்து வச்சிருக்கேன், போட்டோ வச்சிருக்கேன்.
எங்க குடு. அடியே அடியே அடே டேய் வாடா. இது எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
அந்த கொடுத்தா அது நான் ஓடாத காரை ஓட வச்சேன், போகாத கல்யாணத்துக்கு போக வச்சேன்.
எதுக்காக?
பெரியம்மா என்னைய வச்சுக்க
அவளையாவா?
அம்மா கெட்ட வார்த்தை சொல்றாருமா.
போட்டோடா.
ஏண்டா அப்ப கொடுத்தானா வாங்கிட்டு வர்றதா? அங்கே கழிச்சு போட்டுக்கலாம்டா.
மனசு வரலையே.
சொல்ல மாட்டேன்.
ஐயோ, கவனிச்சிருப்பானே.
எவ்வளவு நேரம் அதே வந்துடுறா.
போடா போடா.
போய் குழிடா, அப்பதான் பித்திரெல்லாம் போவோம். அம்மா அம்மா, விதி எப்படி ஆடுது பாத்தீங்களா?
என்ன
அந்த பொண்ணோட குடுமி உங்க கையில ஆடணும்னு நினைச்சீங்க, ஆனா உங்க பையன் குடுமிய உங்க கையில ஆட வச்சிருச்சே.
யோ, உடனே முதல்ல ஏற்பாடு செய்.
எது வெட்டவா?
அதுக்கெல்லாம் அவசியம் இல்லையா? மதுரை பொன்னுசாமி, வலையப்பட்ட சுப்பிரமணியம், சீர்காழி கோவிந்தராஜன் எல்லாத்தையும் கூப்பிட்டு உடனே அட்வான்ஸ் கொடு.
ஐயோ, அவங்க எல்லாம் வித்வானுங்கம்மா, இந்த வேலைக்கு லாய்க்கு இல்ல.
அப்படியா தடவை பேசாதையா. அடுத்த மாசம் என் மகனுக்கும் இவனுக்கும் வகை வகையா விருந்து வச்சு பால வேடிக்கையோட கல்யாணம்யா.
வானம் வச்சா பண்றேன்றீங்க,
சும்மாவா? 4 பேத்துக்கு முன்னால என்ன அவமானப்படுத்துறவள எதுக்காக கொண்டு வர தெரியுமா? யோ, இந்த ஆண்டு யாரு?
யாருக்கு தெரியாது? துரும்ப தூணாக்கி தூணை துப்பாக்கி ஆக்குறவங்களாச்சே.
யோ, அவ என் மனைக்கு வரணும், மாமி அப்படின்னு என் கால்ல விழணும். அப்போ மாமி நாயே வெளியே போடி.
எனக்கு இறக்கம் காட்டுங்க.
இறக்கம் உனக்கு உனக்கு இறக்கம் காமிக்கிறேன் போடி. இன்னும் 10 நிமிஷத்துக்குள்ள இந்த பாத்திரம் எல்லாம் தங்க மாதிரி ஜொலிக்கணும், இல்ல கைய முறிச்சு விடுவேன். முடிச்சாவா தண்ணி இது பத்தியா? மாட்டு கொட்டையெல்லாம் ஒழுங்கா பெருக்கி சுத்தம் பண்ணணும். இது பத்தியா சாணி இதெல்லாம் கொண்டு போய் கொல்லையில பரப்பு தட்டணும். அப்புறமா தான் பல்லுல பச்சை தண்ணி விடணும்.
என்னம்மா அது நிலத்தை போட்டு உதைக்கிறீங்க?
ஒண்ணு இல்லையா, இப்ப என் கவனம் எல்லாம் அவ மேலேயே இருக்கு. கண்டுபிடிச்சு தண்டிக்கிறத விட கட்டி வச்சு பழி வாங்குறேன்.
வா, எழுந்திருப்பா நீ, நல்லா இருப்பா நீ.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
இப்ப ஒரு மாதிரி பெட்டரா இருக்கு அது. இதுக்கு மேல என்னால வெளில விட முடியாது. இங்க வாடா நீ. ஏண்டா நீ தானா அது என் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வெளில ஓடுனது? நான் எப்படி இருக்கேன் பாத்தியா? இப்படியே வெளில போனா நெறி குறவன்னு நினைச்சு நாயெல்லாம் குலைக்குதான்னு பார்த்து. யாரா நீ?
சந்தான கோபாலகிருஷ்ணன் உடையாருங்க.
வேற கட்டா பட்டி கட்டாம இருக்க. ஏண்டா வெளியூர?
பொள்ளையார் குப்பம்.
எந்த குப்பமா? எதுக்கு வந்தீங்க?
இந்த ஆளையும் அட்ரஸையும் கண்டுபிடிக்கணும்.
இத கண்டுபிடிக்க ஆடினாதான் முடியுமா? வர்றானுங்க பாரு. ஆனந்த் யாரு இப்ப முட்டாள் ஆனந்த்?
அட்டங்கிட்டமா இருக்கேன்.
23A 2nd Cross Street trust போறோம். ஏன் அட்ரஸ் என்ன தெரியுதா வந்தியா நீ?
அடடே, நீங்க தான் முட்டாள் ஆனந்தா?
ஒர்க்க பேசாத, மைக் இன்னும் ஆஃப் பண்ணல. இல்ல சுட்டிக்கே இருக்கியே. ஆட்டத்தை பார்த்தேன், நல்லாவே ஆடுற. எல்லாரும் நல்லா கைத்தட்டினாங்களே ஆட்டத்துக்கு. நீ இனிமே என் கூடவே இருந்துரு, உன்னை வளர விடக்கூடாது. சரி, எதுக்காக வந்தீங்க?
சரி சரி, உன் ப்ராப்ளம் எனக்கு புரியுது. இப்ப ஆரம்பிச்சா முடிக்க மாட்டேன். என் வீடு ரொம்ப தூரத்துல இருக்கு. இப்படியே ஆரம்பிச்சீன்னா வீடு போறதுக்குள்ள விஷயத்தை முடிச்சுக்கலாம். போலாமா?
நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆடின பசிக்குது. மசால் தோசை கிடைக்கிற இடமா பார்த்துக்கு
ஐயோ, என் மானத்தை வாங்கின அந்த மசால் தோசை பேரை எடுக்காதே. வா வா
பசிக்குதுங்க.
வாப்பா, என் கை கொடுத்த தெய்வமே வா. இதான் என் மாளிகை. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
முன்ன பின்ன ரெண்டு இடம் இருக்குல்ல,
அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். Very good.
இங்க வேற யாரும் இல்லையா?
நானே எங்க அப்பா ரெண்டு பேரும் மட்டும்தான் இங்க தங்குறது.
அம்மாங்க.
இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய பார்க்க விரும்பாம நான் பிறந்த உடனே எங்க அம்மா போய் சேர்ந்துட்டாங்க.
தமாஷா பேசுற நீ. உங்க அப்பா எங்க?
நானும் எங்க அப்பாவும் ஒரே இடத்துலதான் வேலை பார்க்கிறோம். நான் கரெக்டா வீட்டுக்கெல்லாம் வந்துருவேன். ஆனா எங்க அப்பா ஒரு மாதிரி ஆடம்பர செலவுக்காக கண்ட இடத்துல கடனை வாங்கி விடுவாரு. வெளிச்சத்துல வீட்டுக்கு வந்தா கடன்காரன் தேட போறான்ட்டு இருட்டுன அப்புறம் தான் வருவாரு.
இன்னும் உங்க அப்பாவுக்கு இருட்டுலையா?
ஆனந்து
என்ன பெத்தவர்.
ஐயோ அட பாவி துரோகி, நீயே இப்படி பண்ணி வச்சிருக்கிறியா?
ஏப்பா அந்த கடன்கார விஷயம் வாப்பா நீ வேற. நான் சொல்லல, எங்க அப்பா இவர்தான். சரி, கொஞ்சம் தவணையில தான் பேசுவோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. கடன்காரன் இல்லப்பா, என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? நான் பயந்தே போயிட்டேன்.
இன்னைக்கு எங்க இருக்கா பயப்படணும்.
ஒண்ணு இல்ல, எனக்கு இந்த சில்லற கடன்கள்லாம் வாங்குறது ஒரு ஆசை. கடனை வாங்கிட்டா திருப்பி கொடுக்க மாட்டேன். சில நாளைக்கு நான் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு முன்னால கடன்கார பசங்க எல்லாம் வீட்டுல வந்து ஒளிஞ்சுக்குவானுங்க. அப்படி ஒரு ஆளா காட்டின்னு பார்த்து பயந்துட்டேன்.
உங்க வருங்கால மாமனார எனக்கு நல்லா தெரியும். அவர் வீட்டு மாடியில ஒரு அவுட் ஹவுஸ் போர்ஷன் ஒண்ணு காலியா இருக்கு. உன்னை அங்க குடியேற்றிடுறேன், ரெண்ட் கொடுக்கறதுக்கு.
இருக்கு.
என்ன கேள்வி இது? எட்டு நின்னா காதல் தான் வரும், விட்ட போனீங்கன்னா கல்யாணம் தான் பண்ணிக்கலாம்.
ஐயோ, ரொம்ப கெட்டிக்காரங்க. எனக்கு இது போனவே இல்லை.
பாவம் நம்பியப்பன் பொண்ணு.